திருப்புவனம் இளைஞர் மரணம் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். காவல் மரணத்தில் உயிரிழந்த அஜித்குமார் பிரேத பரிசோதனை அறிக்கையில் உச்சந்தலை முதல் கால் வரை பதினெட்டு காயங்கள் இருப்பதாக ஈபிஎஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இவ்வழக்கினை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். திருப்புவனம் காவல் மரணத்தில் உயிரிழந்த அஜித்குமார் பிரேத பரிசோதனை அறிக்கை குறித்த செய்திகள். உச்சந்தலை முதல் கால் வரை பதினெட்டு காயங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்தளத்தின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கழுத்து பகுதியில் கொடுக்கப்பட்ட பெரும் அழுத்தம் காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது முழுக்க முழுக்க ஸ்டாலின் அரசின் காவல்துறை அராஜகத்தால் நடந்த கொலை. ஸ்டாலின் ஆட்சியில் நடந்த இருபத்தி ஐந்து காவல் மரணங்களும் அப்பட்டமான மனித உரிமை மீறல். இதனை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் அஜித்குமார் உயிரிழந்ததற்கு காரணமா வலிப்பு என எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ள ஸ்டாலின் அரசின் காவல்துறை இல்லை இல்லை விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது எந்த பச்சை பொய்யும் சட்டப்பேரவையில் கூச்சமின்றி சொன்னாரோ அதே பொய்யை அப்படியே அஜித்குமாருக்கு மீண்டும் சொல்கிறது ஸ்டாலினின் காவல்துறை என குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் இப்படியெல்லாம் தில்லுமுள்ளு செய்வீர்கள் என தெரிந்துதான் எனது அறிவுறுத்தலின்படி மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் என பதாகைகளை ஏந்தி நீதிக்கான குரலாக ஒலித்தனர். நாடு முழுக்க justice for Ajithkumar, nation with Ajith என பெரும் அதிர்வலைகளை இச்சம்பவம் ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பதில் சொல்ல வேண்டிய முதல்வர் எங்கேயோ ஒளிந்து கொண்டிருக்கிறார். ஆய்வு கூட்டம் நடத்துகிறோம், சிபிசிஐடிக்கு மாற்றுகிறோம் என்ற உங்கள் நாடகங்களை சில ஊடகங்கள் நம்பலாம். மக்கள் சரி, நாங்களும் சரி, துளி கூட நம்பவில்லை. பொம்மை முதல்வரின் தறிக்கட்ட ஆட்சியில் பாதுகாப்பின்றி தவிக்கின்றனர் தமிழ்நாட்டு மக்கள். போலீசின் போலி எஃப்ஐஆர் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இக்கொலைக்கு காவல்துறைக்கும் பொறுப்பான முதலமைச்சர் முழு பொறுப்பேற்று பதிலளிக்க வேண்டும். வீடியோ ஷூட் செய்யும் எவ்வளவு நேரம் ஆகும் திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.